Thuckalay அருகே ஓடும் பஸ்சில் இருந்து தவறி விழுந்த பெண் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள பொன்மனை பகுதியைச் சேர்ந்தவர் தங்கம், வயது ஐம்பத்தைந்து. இவர் கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி முளகுமூட்டில் உள்ள தனது மகளின் வீட்டிற்கு செல்ல குலசேகரத்தில் இருந்து கருங்கல் செல்லும் அரசு பஸ்சில் ஏறியுள்ளார். பஸ் அழகிய மண்டபம் பேருந்து நிறுத்தத்தில் நின்று பயணிகளை இறக்கிவிட்டு பின்னர் முளகுமூடு நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது பஸ்சின் தானியங்கி கதவை டிரைவர் சரியாக அடைக்கவில்லை என தெரிகிறது. இந்த நிலையில் பஸ் முளகுமூட்டை நெருங்கியதும் தங்கம் இருக்கையில் இருந்து எழுந்து பஸ் நிறுத்தத்தில் இறங்குவதற்காக முன்பக்க வாசல் பகுதிக்கு வந்தார். அப்போது திடீரென நிலை தடுமாறிய தங்கம் பஸ்சில் இருந்து வாசல் வழியாக தவறி கீழே விழுந்தார். இதில் பலத்த காயமடைந்த அவர் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. எனினும் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை தங்கம் பரிதாபமாக இறந்தார். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக பிணவறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் தானியங்கி கதவை சரியாக மூடாமல் பஸ்சை இயக்கிய அருமனை பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார் என்பவர் மீது வழக்குப்பதிவு செய்து அவரை கைது செய்தனர். பின்னர் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார்.